ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து 19ஆம் தேதி அன்று நிகழ்ந்து முடிந்திருக்கக்கூடிய அபூர்வமான ஆவணி மாத பௌர்ணமியை பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றியும் அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை 12 ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியும் தான் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மீனம் ராசி. பொதுவாகவே மனிதர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரகங்கள் மட்டும்தாங்க. இந்த கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேரக்கூடிய விதத்தை பொறுத்தும் எந்த இடத்துல இட அமர்வுகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் தான் பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கிது. அந்த வகையில் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் இந்த 4 கிரகங்களும் எந்த இடத்துல மாறுறாங்களோ அதை வைத்து தான் அந்த மாதத்திற்கான பலன்களை வந்து நிர்ணயிப்பாங்க. அந்த வகையில் தற்போது நிகழ்ந்து முடிந்திருக்கக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, மேலும் இந்த பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய விசேஷ நாட்கள்லாம் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமே அமாவாசை, பௌர்ணமி ஆகிய திதிகள் வருவதுண்டு. இருந்தாலுமே கூட மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கும் மற்றும் பௌர்ணமிக்கும் அப்படின்னு தனியான சிறப்பு இருக்குது. அந்த வகையில் ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா ஆடி மாதத்தில் தடைப்பட்ட எல்லா விஷயங்களையும் இதில் தான் வந்து செய்வாங்க. அதனால தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சிறப்பானது. கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னா நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பௌர்ணமினா அது இந்த பௌர்ணமி மட்டும்தான். அப்படிப்பட்ட இந்த பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி அன்னைக்கு அற்புதமான வாஸ்து நாள் வந்திருக்கு. அதாவது இந்த வாஸ்து நாள் அப்படிங்கிறது வருடத்தில் ஒரு 5-6 முறை மட்டுமே வரக்கூடியது. நிலம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் நீங்கிறதுக்கு இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கலாம். கூடவே இதனை தொடர்ந்து கோகுலாஷ்டமி, அதாவது 26ஆம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு. கிருஷ்ண பகவானுக்காக வழிபாடு செய்யக்கூடிய இந்த ஒரு நாளில் வழிபாடுகள் செய்யும் பொழுது அனைத்து விதமான செல்வங்களும் வந்து கிடைக்கும். அதனால் இது போன்ற விசேஷ நாட்களை எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. வழிபாடுகள் செய்வதால் நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்படும். குடும்பத்தில் செழிப்புகளானது நிகழும். அற்புதங்கள் நிகழ்ந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் அனைத்தும் வைத்து தான் பலன்களை வந்து தீர்மானிக்கப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்து குருமங்கள யோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. கடகராசியில் புதனுடைய பயிற்சியும், கன்னியில கேது, சிம்மத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன், கும்பத்தில் வக்ர சனி மற்றும் மீனத்தில் ராகு பகவான் என கிரகங்கள் எல்லாமே வந்து அமர்ந்திருக்காங்க. இந்த கிரக நிலைகளுடைய நிலைகளை வைத்து தான் தற்போது பலன்கள் அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சிட்ருப்பீங்க. இதன் அடிப்படையில் மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம்.
வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். மீனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6வது இடத்துல சூரியனுடைய பெயர்ச்சியானது நிகழ்ந்திருக்குங்க. இந்த சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் இந்த மாதத்தில் உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா சூரியன் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் சூரியனுடைய தாக்கம் தான் அதிகமாகவே இருக்கும். அந்த வகையில் மீனம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த டைமில் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவே வந்து இருக்க போகுது. அதாவது நீங்கள் எந்த ஒரு முக்கியமான வேலையை வந்து தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலுமே கூட, புதிய ஒப்பந்தங்களை பெறணும் அப்படின்னு விரும்பினாலுமே கூட சாதகமான ஒரு சூழ்நிலைகள் தான் இப்போ வந்து ஏற்பட இருக்கு. ஸோ கிரக பெயர்ச்சிகள் மற்றும் கிரக சேர்க்கைகளின் காரணமாக உங்களுடைய எதிரிகளை கூட உங்களால் எளிதாக வந்து தோற்கடிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரத்தில் தான் நீங்கள் இப்போ இருக்கீங்க. சொல்லப்போனால் இந்த நேரத்தில் அதிகமான அலைச்சல் அப்படிங்கிறது இருக்குங்க. மேலும் இந்த அலைச்சலின் காரணமாக நிறைய செலவுகள் கூட உங்களுக்கு வந்து இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும் பொழுது உங்களுக்கு வருமானத்திற்கான தடைகளானது இருக்கும். ஸோ சேமிப்பு அப்படிங்கிறது கரைய ஆரம்பிச்சிடும். அதனால் நிதி ரீதியாக ஒரு சில நெருக்கடிகளை வந்து மீனம் ராசி நேயர்கள் வந்து சந்திப்பீங்க. முடிந்த அளவுக்கு இந்த நேரத்தில் செலவுகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே உதவியாகவும் இருக்கும். சொல்லப்போனால் இந்த டைமில் ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஏன்னா பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஆனாலுமே கூட செலவுகளும் கூடவே தான் இருக்குது. ஸோ வீண் செலவுகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய செலவுகளாக இருந்தாலுமே கூட அந்த செலவை பயனுள்ள வகையில் இருக்கிற மாதிரி மாற்றிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. இல்லைன்னா நிறைய பிரச்சனைகளை தான் சந்திப்பீங்க. முடிந்த வரைக்குமே கடன் வாங்குறத வந்து தவிர்த்துக்கோங்க. மீனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதத்தில் கடன் வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னா பெரிய விஷயம்தான். ஆனால் முடிந்த அளவுக்கு அதை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் கவனம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய சின்ன பிரச்சனைகள் அப்படின்றதுக்காக நீங்கள் அசால்ட்டாக மட்டும் இருக்கக்கூடாது. சிறியதாக இருந்தாலும் சரி அதற்குரிய மருத்துவரை பார்த்து அதை வந்து சரி செய்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அசால்ட்டாக இருக்காதீங்க. ஏன்னா சின்ன பிரச்சனைகள் தான் பின்னாடி நமக்கு பெரிய பாதிப்புகளையே வந்து ஏற்படுத்தி கொடுத்துருது. ஸோ உங்களுடைய இல்லங்களில் கூட பார்த்தீங்கன்னா பல சுப நிகழ்ச்சிகளானது ஏற்படுறதுக்கு நிறைய சாதகமான ஒரு சூழ்நிலை தான் வந்து காணப்படுது. இது போன்ற சுப செலவுகளுக்காக நீங்கள் செலவுகள் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு மன நிறைவானது ஏற்படும். ஆனால் வெட்டியாக செலவு செய்துட்டு பணம் எல்லாத்தையுமே வந்து காலி பண்ணுறதுனால எந்த ஒரு பயனுமே கிடையாது. ஸோ முடிந்த அளவுக்கு உங்களுடைய செலவுகள் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் திட்டமிடுங்க. அந்த செலவை எப்படி நம்ம சுப செலவுகளாக மாற்றலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியும். மொத்தத்தில் மீனம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் செலவு செய்யணும் அப்படின்னு தான் சொல்லணும். பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப அக்கறை எடுத்துக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகளானது அதன் மூலமாகவே வந்து தீர்ந்து போயிடும்.
ரொம்பவே சாதகமான சூழ்நிலை தாங்க இப்போ உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. அதாவது நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த வேலை சார்ந்த விஷயங்களில் பதவி உயர்வாக இருக்கட்டும், சம்பள உயர்வாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வாய்ப்புகள் அப்படின்னும் போது அதற்காக நீங்கள் கடினமான உழைப்புகளை வந்து போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா அதற்குரிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக எதுவுமே செய்யாமல் இருந்துட்டு எமக்கு எல்லா பலன்களும் கிடைச்சிடும் அப்படின்னா வந்து சொல்ல முடியாது. ஸோ உங்களுடைய கடினமான உழைப்புகளுக்கு மட்டும்தான் பலன்கள் அப்படிங்கிறது இப்போ கிடைக்க போகுது. அதனால் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். இந்த நேரம் உங்களுக்கு திறமைக்கெல்லாம் நிறைய பலன் கிடைக்கும். உங்களுடைய திறமைகளே பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க வெளிப்பட ஆரம்பிக்க போகுது. உங்களுடைய திறமைகள் என்ன அப்படிங்கிறத மற்றவர்கள் வந்து தெரிந்துக்க போகிறாங்க. அதாவது உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம், பாராட்டு எல்லாமே வந்து கிடைக்கும். பரவாயில்ல, நீங்கள் இவ்வளோ சூப்பராக இதை செய்வீங்க, நான் எதிர்பார்க்கல அப்படின்னு உங்களை 4 பேர் வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் நடந்துப்பீங்க. தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது தொழிலில் இது வரைக்குமே உங்களுக்கு நிறைய போட்டிகளானது இருந்திருக்கலாம், நிறைய பிரச்சனைகளை நீங்கள் வந்து சமாளிச்சுட்டு இருக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தையும் மற்றவர்களும் செய்து உங்களுக்கு லாபத்தை எல்லாம் தடைப்படுத்தி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு நிலையில் உங்களுடைய தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே வந்து காலி பண்ணிடுவாங்க. அதாவது எல்லாமே வந்து விலக ஆரம்பித்து அதை எல்லாத்தையுமே சமாளிப்பீங்க. இது போல் எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கும் பொழுது தானாகவே உங்களை தேடி வெற்றியானது வந்துருங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய திறமை அப்படிங்கிறது இருக்க போகுது. ஸோ இது வரைக்குமே உங்களால் செய்ய முடியாத இந்த விஷயங்களை எல்லாம் இப்போ செய்ய போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து கடினமாக உழைக்கணும். தேவையில்லாத விஷயங்களையோ தேவையில்லாத செயல்கள்லையோ வந்து ஈடுபடாமல் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இந்த மாதம் உங்களுக்கு வெகு அற்புதமாகவே இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மீனம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா நிச்சயமாக இது வரைக்கும் நீங்கள் இழந்த வாய்ப்புகளை எல்லாம் இப்போ திரும்ப பெற போகிறீங்க. அதாவது உங்களை தேடி நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். நிறைய வாய்ப்புகள் ஒன்றுக்கு ஒன்றா வந்துகிட்டே தாங்க இருக்க போகுது. ஸோ இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய ஆலோசனைக்கு பிறகு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. எது உங்களுக்கு சரியாக இருக்குமோ அதில் நீங்கள் கண்டினியூஸாக வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நிறைய வாய்ப்புகள் வந்து காத்துட்ருக்கு. அதை எல்லாத்தையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகர்வதற்கு நம்மளுடைய உழைப்பு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதை முதல்ல மீனம் ராசி அன்பர்கள் வந்து உணர்ந்துக்கோங்க. அரசாங்க துறையால் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சலுகைகள் வந்து கிடைக்குங்க. அதே நேரம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தான் அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்களும் அரசியல் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் தான் அதீத கவனம் எடுத்துக்கணும். மேலும் உங்களுடைய செயல்பாடுகளானது ஒரு சிலருக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து நல்ல ஒரு பலன்களையும், மேலும் அதனை பொறுத்து தீய ஒரு பலன்களும் வந்து இருக்குது. அதனால் இது போன்ற உங்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான செயல்பாடுகளுக்குமே கிரகங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல ஃபீல் பண்ணிக்கோங்க.
ஏன்னா கிரகநிலைகள் சரியாக அமையாவிட்டால் எல்லா பிரச்சனைகளும் நம்மை தேடி வரும். அந்த வகையில் மொத்தமாக மீனம் ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு பலன்களை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதிகப்படியான விஷயங்களில் உங்களுக்கு தீமைகள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் இந்த டைம் உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருக்கணும். ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், தடைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து விலகணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து வராகி அம்மனை வழிபாடு செய்துட்டு வாங்க. வராகி அம்மனை பஞ்சமி தேதியில் வழிபாடு செய்யும் பொழுது கேட்ட வரங்களை அவங்க உடனடியாக வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக வராகி வழிபாட்டை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவில் மீனம் ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலை தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாத்தையும் மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.